Hi babes, welcome back to my channel Dramalove Shifa. மினாட்டோ'ஸ் laundry episode 12. இதுதான் லாஸ்ட் எபிசோட். போன எபிசோட் பார்க்காதவங்க ஐக்கால லிங்க் இருக்கும், பார்த்துட்டு வாங்க. லாஸ்ட் எபிசோடில் பார்த்துருப்பீங்க, ஷின் மினாட்டோ கிட்ட சொல்கிறான், நான் இதோட எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிக்கலான்னு இருக்கேன்னு. அதை கேட்ட மினாட்டோக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. அப்போ ஷின் என்ன சொல்கிறான்னா, இன்னும் கொஞ்ச நாள் எனக்கு எக்ஸாம் வருது, ஆனால் நான் உன்னை இந்த மாதிரி அடிக்கடி மீட் பண்ணிக்கிட்டு இருந்தால் கூட நான் எக்ஸாமில் நல்லா தான் மார்க் எடுப்பேன், ஆனால் என்னால் 100% எடுக்க முடியாது. அதுக்கு நீ என்ன நினைப்ப, உன்னால தான் என்னால் நல்லா மார்க் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நீ உன்னையே ப்ளேம் பண்ணிக்குவேன். அதனால் கொஞ்ச நாளைக்கு நான் உன்னை பார்க்க வேணான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய எக்ஸாம் மார்ச் மந்தில் வருது, அதுக்கு இன்னும் 6 மாதம் இருக்குது, அது வரைக்கும் நான் உன்னை பார்க்காம இருக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். நீ என்ன சொல்கிற அப்படின்னு மினாட்டோட்ட கேட்க, மினாட்டோக்கு ஒரு செகண்ட் எதுவுமே புரியல. அவன் டக்குன்னு அந்த கடையை விட்டு வெளியில் வந்துடுறான். நான் யோசிக்கிறது கரெக்டு தானே அப்படின்னு மறுபடியும் ஷின்னு கேட்க, கரெக்டு தான், ஆனால் ஃபஸ்ட்டு என்கிட்ட தெளிவாக சொல்ல வேண்டியது தானே, நீ என்னை பயமுறுத்திட்ட அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஷின் சிரிச்சுக்கிட்டே நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்குறான். நீ சொன்னது கரெக்டு தான், நீ என்ன பண்ணாலும் நான் உனக்கு எப்பயுமே சப்போர்ட்டாக தான் இருப்பேன் அப்படின்னு மினாட்டோ சொல்கிறான். சரி நான் வரேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே ஷின் அங்கேருந்து போகிறான். மினாட்டோ ஷின்னையே பார்த்துக்கிட்டு இருக்கான். 6 மாசமா அப்படின்னு அவன் மனசுக்குள்ளே தோணுது. எங்கள் அசுக்கா ஷூவை பார்க்க போயிருக்கான். ஷூ கிட்ட போய் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குது, நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கு ஷூக்கு என்ன சொல்லுதுன்னு தெரியல. நான் உன்னை உண்மையாலுமே ரொம்ப லவ் பண்ணுறேன், உனக்காக நான் ஒரு பூனைக்குட்டியாக மாறுறது கூட தயார். பூனைக்குட்டி என்ன, நாயா பன்னிக்குட்டியா இல்லை நான் ஒரு குரங்கா மாறுறது கூட ரெடி தான், உனக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ஃபஸ்ட்டு அவனுக்கு சரியாக புரிய மாட்டேங்குது. நான் சொல்கிறது உனக்கு புரியலையா, நான் உன்னை அந்த அளவுக்கு லவ் பண்ணுறேன், உனக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படின்னு அசுகா மறுபடியும் சொல்கிறான். அப்போ மெதுவாக ஷூ அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு அவன் பக்கத்தில் வரான். சரி நீ சொல்கிறது எனக்கு புரியுது, உன் ஆசைப்படியே நீ பண்ணு, ஆனால் இப்படி நீ என் கூடயே இருந்துட்டு என்னையே லவ் பண்ணிக்கிட்டு இருந்தா அது உனக்கு டைம் வேஸ்டிங்காக இருக்காதா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அசுகா ஷூவோட கையை பிடிச்சிட்டு, உன் கூட இருந்தால் மட்டும் போதும், அதுக்காக எனக்கு என்ன வேணால் நான் பண்ணுவேன், இது எனக்கு டைம் வேஸ்டிங் கிடையாது, என் வாழ்க்கை ஃபுல்லாக இப்படியே இருந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்கிறான். இதெல்லாம் கேட்க ஷூக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்போ மினாட்டோ வந்து ஏதோ ஒரு ரெசிபி புக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ அசுகா மினாட்டோவை பார்க்குறதுக்கு அங்கே வந்திருக்கான். என்ன ரெசிபி புக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, எதையாச்சும் சமைக்க போறியா அப்படின்னு கேட்க, சாச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு அவன் புக்கை மூடி வச்சிடுறான். நீ ஷின்னையும் அவனுடைய ஃபுட்டையும் ரொம்ப மிஸ் பண்ணுற போலையே அப்படின்னு அவன் கிண்டலாக கேட்க, சாச்சா அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே அப்படின்னு இவன் சமாளிக்கிறான். சரி நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு இவன் ஷூவை லவ் பண்ணுற விஷயத்த சொல்லிடுறான். அதை கேட்ட மினாட்டோக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஆனால் இப்போ என்னன்னா அவனுக்கு இந்த மாதிரி லவ்ன்ற விஷயத்துலலாம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. அவனுக்கு இந்த ஆர்கிடெக்சர் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவனை எப்படி என் வழி கொண்டு வர வைக்கிறதா எனக்கு தெரியவே இல்லை. ஸோ நீ எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு மினாட்டோட்ட கேட்குறான். ஹெல்ப்பா, என்ன ஹெல்ப் வேணும் உனக்கு அப்படின்னு மினாட்டோ கேட்க, இல்லை ஸ்டார்டிங்கில் நீ கூட ஷின்னை பிடிக்காம மாதிரி தானே இருந்த, ஆனால் ஷின்னு என்னென்னமோ பண்ணி உன்னை லவ் பண்ணான்ல, ஸோ ஷின்னு எப்படியெல்லாம் உன்னை அப்ரோச் பண்ணான் அதை எனக்கு சொல்லிக் கொடு அப்படின்னு கேட்குறான். அப்போ மினாட்டோக்கு பழசெல்லாம் ஞாபகம் வருது. ஞாபகம் வருதுன்னு சொல்கிறத விட அவனுக்கு ரொம்ப வெக்கம் வருதுன்னு வேணால் சொல்லலாம். அவன் கண்ணை முடிக்கிறான். என்ன ரொம்ப வெக்கப்படுற, பரவாயில்ல, எந்த விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல சொல்லு அப்படின்னு அவன் கேட்க, அதெல்லாம் என்னால் உங்ககிட்ட சொல்ல முடியாது அப்படின்னு மினாட்டோ அந்த கடையை விட்டு வெளியில் வரான். வெளியில் வந்து பார்த்தா அங்கே சக்குமா சாரும் அந்த ஸ்விம்மிங் கிளப்பில் இருப்பாங்கள்ல அந்த பசங்க அவங்கெல்லாம் அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. என்ன சார் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, பசங்க தான் உன்னை பார்க்கணுன்னு சொன்னாங்க, அதான் நானும் அவங்க கூட வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் அவங்க எல்லாருமே சேர்ந்து பீச்சுக்கு போகிறாங்க. பீச்சில் அந்த பசங்கள்லாம் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே கரையில் மினாட்டோவும் சக்குமா சாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மினாட்டோ பசங்கள்லாம் எப்படி படிக்கிறாங்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் எல்லோரும் நல்லா படிக்கிறாங்கன்னு அந்த சார் சொல்கிறாரு. அப்புறம் ஷின் நல்லா படிக்கிறானா அப்படின்னு கேட்க, அவனுக்கு என்ன ரொம்பவே நல்லா படிக்கிறான். அதை கேட்டதும் மினாட்டோக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, அவன் எனக்காக வச்சு நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்ல, நீயும் ஷின்னும் ஒரே மாதிரி தான் தெரியுமா அப்படின்னு சக்குமா சார் கேட்குறாரு. ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, நீங்கள் ரெண்டு பேரையும் மற்றவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக என்ன வேணால் பண்ணுவீங்கன்னு சொல்கிறாரு. அதை கேட்ட மினாட்டோக்கும் அதான் உண்மைன்ற மாதிரி தோணுது. ஆனால் என்னுடைய ஆசை என்ன தெரியுமா, நீங்கள் ரெண்டு பேரும் மற்றவங்கள மட்டும் நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காமல் நீங்களும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. கொஞ்ச நேரம் கழித்து அந்த சக்குமா சாரு பசங்களை அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ மினாட்டோ மட்டும் அந்த பீச்சில் தனியாக நின்றுக்கிட்டு இருக்கான். அப்போ அவன் அன்றைக்கி ஷின்னுக்கிட்ட பீச்சில் நின்று பேசிக்கிட்டு இருந்தால அதெல்லாம் ஞாபகம் வருது. அப்புறம் டோக்கியோவில் ரெண்டு பேரும் கையை பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்கல்ல அந்த ஞாபகமும் வருது. அப்படியே நாள் போய்கிட்டே இருக்குது. ஒரு நாள் மினாட்டோ எப்பயும் போல் அவனோட ஷாப்பை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ வாசலில் ஷின் நிற்கிறான். ஷின்னை பார்த்தது மினாட்டோக்கு செம்ம ஹாப்பி. ஷின் நீயா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறான். அடுத்த சீனில் மினாட்டோ ஷின் அவனுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கான். மினாட்டோ ஷின்னுக்காக நிறைய டிஷ்ஷு சமைச்சு வச்சுருக்கான். இத்தனை நாளாக ஷின்னு தான் மினாட்டோக்காக சமைப்பான். இப்போ இந்த 6 மாதம் கேப்பில் மினாட்டோவும் சமைக்க கற்றுக்கிட்டான் போல். ஷின் அதை சாப்பிட்டு பாட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறான். சும்மா விளையாட்டுக்கு சொல்லாதடா அப்படின்னு சொல்ல, இல்லை உண்மையாலுமே சூப்பராக இருக்குது அப்படின்னு ஷின் சொல்கிறான். இப்போ ஷின்னுக்கு எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. அவன் தான் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கியிருக்கான். ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுற மாதிரி ரெண்டு பேர் ரொம்ப ஜாலியாக அந்த ஃபுட்டை என்ஜாய் பண்ணுறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்க. அப்போ மினாட்டோ கழுவுற பாத்திரத்தெல்லாம் அப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு ஷின் சொல்லிக்கிட்டே இருக்கான். இப்படி ரெண்டு பேரும் ஒன்றா பாத்திரம் கழுவுனா சண்டை தான் வரும் போலையே அப்படின்னு மினாட்டோ சொல்ல, அப்படின்னா நான் இங்கே இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா, நான் போயிடணும்னு சொல்கிறியா அப்படின்னு ஷின்னு கேட்குறான். சாச்சா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு மினாட்டோ சமாளிக்கிறான். இப்போ திடீர்னு ஷின்னுடைய ஃபேஸ் ரியாக்ஷன் மாறுது. எனக்கு இன்னும் டோக்கியோக்கு போகலாமா வேணாமா அப்படின்னு சரியாக தெரியல. எனக்கு இப்போ ரெண்டு மனசாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல, நீயே சொல்லு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு அவன் ஸ்ட்ரைட்டாக மினாட்டோட்ட கேட்குறான். அதுக்கு மினாட்டோவும் யோசிச்சு பதில் சொல்கிறான். உனக்கு டோக்கியோவில் ரொம்ப பெரிய நல்ல எதிர்காலம் இருக்குது. ஸோ நீ லவ் பண்ணுற ஒருத்தருக்காக இங்கேயே இருக்கிறதுக்கு பதிலாக நீ டோக்கியோக்கு போய் படித்தா உனக்கு நல்லது.
ஆனால் அப்படின்னு என்னமோ சொல்ல வரான் மினாட்டோ. அதுக்குள்ளே ஷின் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு எனக்கு தெரியும் நீ இதான் சொல்லுவேன்னு, சரி நான் வரேன் அப்படின்னுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். ஆனால் மினாட்டோக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அவன் என்ன இப்படி சொல்கிறான், நான் இதான் சொல்லுவேன்னு அவனுக்கு எப்படி ஏற்கனவே தெரியும், இதை இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு மினாட்டோக்கு ஒரே டென்ஷனாக இருக்குது. மினாட்டோ உடனே கிளம்பி ஷின்னுடைய வீட்டுக்கு போகிறான். இப்போ மினாட்டோக்கு ஷின்னு மேலே ஃபீலிங் இருக்குது தான். ஸோ இதுக்கு மேலே என்னால் மறைக்க முடியாது அப்படின்னு எப்படியாச்சும் ஷின்னுக்கிட்ட சொல்லிடலான்னு போகிறான். ஷின்னோட வீட்டுக்கு தான் ஓப்பன் ஆகுது. இவன் ஷின் அப்படின்னு கூப்பிடும்போது அங்கே வேலை செய்கிறவங்க 2-3 பேர் பாக்ஸ் எடுத்துகிட்டு வராங்க. பின்னாடி ஷின்னும் பாக்ஸ் எடுத்துகிட்டு வரான். அதாவது அவன் ஊருக்கு போகிறதுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கான். அதை பார்த்ததுமே மினாட்டோ போய் ஒளிஞ்சுக்கிறான், அவன் கண்ணில் படக்கூடாது அப்படின்னு. சே நான் என்ன பண்ண இருந்தேன், அவனுடைய வாழ்க்கையை நான் கெடுத்துட்டு இருப்பேன் அப்படின்னு அந்த இடத்த விட்டு வந்துடுறான். அடுத்த நாள் மினாட்டோ அவனோட கடையில் உட்காந்துருக்கான். ரொம்ப சோகமாக இருக்கான், அவன் ஃபேஸை பார்த்தாலே தெரியுது. அப்போ மினாட்டோவை பார்க்கறதுக்கு ஷின்னோட தங்கச்சியும் அசுக்காவும் வராங்க. ஷின்னு டோக்கியோக்கு போகிறானாமா, உனக்கு தெரியுமா, நீ எப்படி அவனை போக விட்ட அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இவன் எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருக்க. இந்தா இது உனக்காக அவன் எழுதின லெட்டர், இதை படி அப்படின்னு கொடுக்குறாங்க. ஆனால் அவன் படிக்க மாட்டேன்னு சொல்கிறான். ப்ளீஸ் ஒரே ஒரு தடவை இதை மட்டும் படிச்சு பாரு அப்படின்னு கொடுக்குறாங்க. இவன் அதை ஓப்பன் பண்ணி படிக்க ஆரம்பிக்கிறான். அதில் அவன் எழுதியிருக்கான், மினாட்டோ சன்காக இது என்னுடைய லவ் லெட்டர்லாம் கிடையாது, உன்னை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணி தான் எழுதியிருக்கேன், ஸோ ஃபுல்லாக படி அப்படின்னு சொல்கிறான். மினாட்டோக்கு ஆச்சரியமாக இருக்குது, கம்ப்ளைண்ட் பண்ணியா, சரி படிக்கலாம் அப்படின்னு ஃபுல்லாக படிக்கிறான். 10 வருஷத்துக்கு முன்னாடி நீ என்னை அந்த கடல்லேருந்து காப்பாற்றின, அப்போருந்தே எனக்கு உன்னை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் உனக்காக 10 வருஷம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் போன வருஷம்தான் மறுபடியும் உன்னை இதே இடத்துல பார்த்தேன். உன்னை பார்த்ததுமே என்னுடைய சந்தோஷத்தை அடக்கவே முடியல, அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. எப்படியாச்சும் உன்னை மறுபடியும் என்னோட லைஃப்பில் கொண்டு வரணும்னு நினச்சேன். எப்படியாச்சும் நான் உன்னை வின் பண்ணிடலான்னு நினச்சேன். அதுக்காக நான் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் கடைசியில் எதுவுமே இல்லைன்னு தான் போயிடுச்சு. நீ தான் என்னுடைய ஃபஸ்ட்டு லவ், என்னுடைய கடைசி லவ்வும் நீயாக தான் இருப்ப. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம லைஃப்பில் நம்ம ஆசைப்படுறதெல்லாம் அப்படியே நடக்கிறது இல்லைல்ல. அதே மாதிரி தான் இதுவும் எனக்கு நடக்கலைன்னு நான் நினச்சிக்கிறேன். ஆனால் ஒன்று மட்டும் மறந்துடாத, நான் எப்பயுமே உன்னை லவ் பண்ணிக்கிட்டு இருப்பேன், உன்னை மட்டும்தான் லவ் பண்ணிக்கிட்டு இருப்பேன். என்னை நீ மறந்துடாத, நான் எப்பயும் உன்னை நினச்சிக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி நீ என்னை நினச்சிக்கிட்டே இரு. ஆனால் இதுக்கப்புறம் நான் உன்னை எப்பயுமே பார்க்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நீ இன்னும் சின்ன பையன் கிடையாது. ஸோ ஃப்ரை பண்ண ஃபுட்டெல்லாம் அதிகமாக சாப்பிடாத, உடம்ப நல்லா பார்த்துக்கோ. நீ ரொம்ப நல்லவன், நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். எனக்கு உன் கூடயே இருந்து உன்னை நல்லா பார்த்துக்கணுன்னு தான் ஆசை. ஆனால் என்ன பண்ணுறது அப்படின்னு எழுதியிருக்கான். மினாட்டோ உடனே அங்கேருந்து எந்திரிச்சு வெளியில் ஓடி வரான். அந்த லெட்டர் இன்னும் முடியல. நான் உன்னை லவ் பண்ணுறேன், எப்பயுமே லவ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். இப்போ கூட உன்னை விட்டுட்டு போக எனக்கு மனசே இல்லை. எனக்கு உன்னை பார்க்கணும் போல தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, சரி, I like you, I love you, good bye அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கான். அதெல்லாம் படிச்சுட்டு மினாட்டோ அவனை பார்க்கறதுக்காக ஓடி போகிறான். பார்த்தா பீச்சில் ஷின்னு தனியாக நின்றுக்கிட்டு இருக்கான். அவன் பக்கத்தில் ஓடி போய் நிற்கிறான். ஷின் அவனை திரும்பி பார்க்க, ஷின் நான் உன்னை லவ் பண்ணுறேன், நீ டோக்கியோக்கு போனாலும் பரவாயில்ல, எங்கே போனாலும் பரவாயில்ல, எனக்கு இனிமேல் உன் ஃப்யூச்சர் பற்றியெல்லாம் கவலை கிடையாது, நான் உனக்காக எத்தனை நாள் வேணால் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன், நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன் அப்படின்னு ஓப்பனாக சொல்லிடுறான். அதை கேட்ட ஷின்னு, நான் டோக்கியோக்கு போகலையே, என்னால் உன்னை பிரிஞ்சு அவ்வளோ தூரம் அவ்வளோ நாள்லாம் இருக்க முடியாது, ஸோ நான் எங்கள் பக்கத்தில் இருக்க மெடிக்கல் காலேஜில் தான் படிக்க போகிறேன்னு சொல்கிறான். என்னது அப்படின்னா நான் அன்றைக்கி உங்கள் வீட்டுக்கு வரும்போது பாக்ஸ் எல்லாம் எடுத்து எங்கேயோ வெளியில் வச்சுக்கிட்டு இருந்தியே அப்படின்னு கேட்க, அது என்னோடய பாக்ஸ் கிடையாது, எங்கள் அப்பாவுடைய பாக்ஸு, அப்பாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிருக்குது, அதான் அதெல்லாம் அப்பாவுடைய பாக்ஸ் அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னா நீ எனக்கு எழுந்த அந்த லெட்டர் அப்படின்னு கேட்க, நான் ஒரு வேளை டோக்கியோக்கு போயிட்டா உனக்காக அந்த லெட்டர் எழுதி வச்சுருந்தேன், ஆனால் என்னாலலாம் உன்னை பிரிஞ்சு அத்தனை நாள் இருக்க முடியாது, அதான் அந்த லெட்டரை நான் எப்பயோ தூக்கி போட்டுட்டேனே அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை ஏமாற்றிட்டாங்களா அப்படின்னு அவன் யோசிக்கிறான். பார்த்தா தூரத்தில் ஷினுடைய தங்கச்சி அசுக்காவும் நின்று இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ நீ என்கிட்ட சொன்னியே, நீ என்னை உண்மையாலுமே லவ் பண்ணுறியா அப்படின்னு ஷின் கேட்க, மினாட்டோ ஆமான்னு ஒத்துக்கிறான். அதை கேட்ட ஷின்னுக்கு ஒரே ஹாப்பி. அப்போ மினாட்டோ ஷின்னை பார்த்து, நீயும் உண்மையாலுமே என்னதான் லவ் பண்ணுறியா அப்படின்னு கேட்க, அதுக்கு ஷின் சிரிச்சுக்கிட்டே, நான் எத்தனை டைம் உங்கள்கிட்ட சொல்கிறது, என் லைஃப்பில் நான் லவ் பண்ணுறது நீ ஒருத்தந்தான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே மினாட்டோவை ஹக் பண்ணிக்கிறான். இதை ஷின்னுடைய தங்கச்சியும் அசுக்காவும் பார்த்து சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல அந்த இடத்துல ஷூ வரான். ஷூ அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு, பரவாயில்ல லவ் நல்லா தான் இருக்கும் போலயே அப்படின்னு சொல்ல, ஆமா இல்லை அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. இப்போ மினாட்டோவே ஷின்னை கிஸ் பண்ணுறான். கிஸ் பண்ணிவிட்டு அவனை பார்த்து I love யூன்னு சொல்கிறான். அதுக்கு ஷின் சிரிச்சுக்கிட்டே I love you two அப்படின்னு அவன் கிஸ் பண்ணதோட ரொம்ப பேஷனட்டாக கிஸ் பண்ணுறான். கொஞ்ச நேரம் மினாட்டோ சும்மா தான் இருக்கான். அதுக்கப்புறம் அவனை தள்ளி விட்டுட்டு எப்பயும் போல் அவங்க ரெண்டு பேரும் செல்ல சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியே சண்டை போட்டே போய் தண்ணியில் விழுந்துடுறாங்க. மினாட்டோ எந்திரிச்சு, இப்போ என்ன பண்ணுறது, நம்ம ரெண்டு பேர் ட்ரெஸ் ஈரமாயிடுச்சு, பேசாமல் நீ என் கூட என் கடைக்கு வா, நான் உன்னோட ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி கொடுக்குறேன் அப்படின்னு மினாட்டோ சொல்ல, உன்னுடைய பேச்சே சரியில்லையே, நீ வேற எதுக்கோ ஐடியா பண்ணுற மாதிரி இருக்கே அப்படின்னு ஷின் சொல்ல, மினாட்டோ சிரிச்சுக்கிட்டே ஆமாண்டா அப்படின்னு வந்து அவனை கிஸ் பண்ணுறான். இதோட இந்த சீரீஸ் முடியுது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த சீரீஸ், உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய சீரீஸ் பார்க்க என் சேனலோட பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். Love you babes, bye.